அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தற்போதைய நிலை, அதாவது அதிராமண்ணத்தில் தலைவர் பதவியே நீங்கள் நிற்கலை, இப்போ தற்போதைய எத்தனை வார்டில் போட்டிடுறீங்க, உங்களுடைய வருங்கால திட்டம் என்ன?
மனிதநேய மக்கள் கட்சியுடைய தமிழகம் முழுவதுமுடைய நிலைப்பாடுகள் தற்போது அதிமுக கூட்டணியில் இல்லை. நாங்கள் தனித்து தான் இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்ற எங்களுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்துமே ஒரு சில சிறு அமைப்புகளின் சிறு கட்சிகளை தவிர எல்லாமே தனித்து தான் களம் காண்கிறோம். இதில் நாங்களும் விதிவிலக்கல்ல. தனித்து நின்னாலும் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அரசியல் சூழல்களில் ஆங்காங்கே நிலவக்கூடிய அரசியல் சூழலை கருதி கூட்டணியோ தனித்தோ அல்லது வேறு கூட்டணியில், அதாவது பாசிச பாரதிய ஜனதாவை தவிர அனைத்து கட்சிகளோடும் இணக்கமாக அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கூட்டணி வைத்து போட்டியிடுகிறோம். இதில் அதிராம்பட்டினத்தில் தலைவர் பதவிக்கு பல பேர் போட்டியிடுகிற காரணத்தினால் சமுதாய நலன் கருதி மட்டுமல்ல, ஊருடைய நலன் கருதி நாங்கள் பதவியிலிருந்து போட்டியிலிருந்து விலகி இருக்கிறோம். தற்போது 4 வார்டுகளில் மட்டுமே போட்டியிடுகிறோம். அதல்லாமல் சம்சுல் இஸ்லாம் சங்கத்துக்கு உட்பட்ட 6 வார்டுகளிலும், அது மாதிரி தாஜுல் இஸ்லாம் சங்கம் மேளத்திற்கு உட்பட்ட 2 வார்டுகளிலும், அந்த 8 வார்டுகளிலுமே வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். பொது வேட்பாளர்களை அறிவித்ததன் காரணமாக அவர்களை ஆதரித்திருக்கிறோம். அதோடு அல்லாமல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நகர செயலாளர் சகோதரனா காளிதாஸ் போட்டியிடக்கூடிய 7வது வார்டில் அவரை ஆதரித்து நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். அதோடு அல்லாமல் 20வது என்று ரிசர்வ் வார்டு என்று சொல்லக்கூடிய பட்டியல் இனத்தவருக்காக ஒதுக்கப்பட்ட வார்டுகளில் நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினரை அங்கே ஆதரிக்கிறோம். அதோடு அல்லாமல் 18வது வார்டு என்று சொல்லக்கூடிய நெசவுகாரத்தெருவில் ஒரு இளைஞனை, பெரும்பான்மையான இளைஞர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு இளைஞனை நாங்கள் ஆதரிக்கிறோம். போட்டி வேட்பாளர்களை அங்கு நிறுத்தவில்லை. காரணம், வேட்பாளர் அங்கே வெற்றி பெற வேண்டும் என்றதற்காக. இம்மாதிரி கிட்டத்தட்ட 8 எங்களுடைய ஒரு நாடு, கூட்டணி கட்சிகள் 2, சுயேட்சை 1 என்று 13 14 வார்டுகளில் நாங்கள் எங்களுடைய நிலையை தெளிவாக வைத்திருக்கிறோம். இதுதான் தற்போதைய வார்டு பற்றிய நிலை.
முஸ்லீம்கள் வந்து அதிகமாக வாழக்கூடிய அதிராமண்ணத்தில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டாக்கா உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சிருக்கேன். அது வந்து ஒரு பெரிய பின்னடைவு இல்லையா?
நிச்சயமாக அரசியலில் அரசியல் அதாவது எண்ணிக்கை மட்டும்தான் அரசியல் வளர்ச்சியின் குறியீடாக இருக்கின்ற காலகட்டத்தில் நாங்கள் தலைவர் பதவிக்கு போட்டியிடாதது வேண்டுமானால் உங்களுக்கு பின்னடைவாக தோன்றலாம். நிச்சயமாக நாங்கள் மக்கள் மனங்களில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். 8 பேர் 10 பேர் என்று பல்வேறு கட்சியினர் போட்டியிட்ட சூழலில் நமதூர் ஜமாத்தார்கள், ஐக்கிய ஜமாத் என்று சொல்லக்கூடிய அதிராமணத்தினை அத்தனை ஜமாத்தார்களை ஒன்று கூடி மரைக்காப்பள்ளியில் என்னை வேட்பாளராக அறிவித்த பின்பு அனைத்து கட்சி வேட்பாளர்களையும் அழைத்து இம்மாதிரியான போட்டி ஆரோக்கியமானதா, இதில் நீங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு யாராவது ஒருவர் இருவர் நிற்கலாமே என்று கூறிய போது பலம் வாய்ந்த தனி மனிதராக தன்னால் நிறைய ஓட்டுகளை பெற முடியும் என்ற சூழலில் கூட தரகர்துறை சேர்ந்த சகோதரர் ஹாஜா அவர்கள் ஆலிம்களின் பேச்சில் கட்டுப்பட்டு தான் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதுபோலவே அதிரை அன்வர் காக்கா அவர்கள், அவராலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் தனியாக நின்றாலும் என்றாலும் கூட அவரும் சமுதாய நலன் கருதி போட்டியிலிருந்து விலகி கொண்டார். அப்பேற்பட்ட சூழலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த சகோதரர் முனாஃப் ஆகியோரெல்லாம் எங்களுக்கு கட்சி கட்டளையிட்டு விட்டது, அதிலிருந்து எங்களால் பின்வாங்க முடியாது என்று போட்டியிலே நின்று கொண்டார்கள். நாங்கள் சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், எங்களுடைய கட்சியை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடியவர்கள் அல்ல. இதை ஏன் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், மன்ற உறுப்பினர் போட்டிக்கு கூட நாங்கள் போட்டியிடாமல் 8 வார்டுகளில் நாங்கள் சங்கத்தினுடைய எல்லா ஜமாத் வேட்பாளர்கள், 2 ஜமாத்துடைய வேட்பாளரை ஆதரிப்பது கூட எங்களுடைய பொதுச் செயலாளரை சங்க நிர்வாகிகள் சந்தித்து ஜமாத்தில் நாங்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுப்பாக முடிவு செய்திருக்கிறோம். அதனால் உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு எப்படி இருந்தாலும் சங்கத்து வேட்பாளர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து போட்டி இல்லாமல் இருக்குமாறு செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு சொன்னபோது எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னார், நமக்கு சமுதாயம்தான் முக்கியம், அரசியலில் நமக்கு எண்ணிக்கை உறுப்பினர்கள் எண்ணிக்கை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நம்மளது பிரதிநிதித்துவமே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஜமாத்தை பிளவுபடுத்தி நம்ம அரசியல் செய்ய வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் நம் சமுதாய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், நமக்கு சமுதாயம்தான் முக்கியம் என்று சொன்ன ஒரே காரணத்தினால்தான் அன்று நடைபெற்ற அந்த கூட்டத்திலும் கூட நான் இதைத்தான் சொன்னேன். மற்றவர்களெல்லாம் தங்கள் கட்சி கட்டளையிட்டு விட்டது, கட்சியின் கட்டுப்பாட்டை எங்களால் மீற முடியாது என்று சொன்னார். என்னை வேட்பாளராக அறிவித்த பொழுதும் கூட ஆளுங்கள் முன்னிலையில் நான் சொன்னேன், சமுதாய நலன் கருதி தற்போதைய அரசியல் சூழலையும் கருதி நாங்கள் வேண்டுமானால் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்று சொன்னோம்.
ஏனென்று சொன்னால் அந்த அரசியல் கட்சிகளெல்லாம் சொன்னார்கள் எனது கட்சி கட்டளையிட்டு விட்டது என்று. அவர்கள் அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போக முடியாதவர்கள். அப்படி அல்ல, இன்று இந்த கட்சியில் இருக்கலாம், நாளை வேறு கட்சியிலும் கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த சமுதாயத்தை விட்டு வேறு சமுதாயத்துக்கு போக முடியாதவர்கள். நம் சமுதாய நலனை கருதி துவங்கப்பட்ட எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் பிரிவு சமுதாயத்து நலனை முன்னிறுத்தி நாங்கள் அரசியல் செய்வதன் காரணமாக அந்த போட்டியிலிருந்து விலகி இருக்கிறோம். அது அரசியல் பின்னடைவு அல்ல. நிச்சயமாக மக்கள் மனங்களில் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம் என்பதற்கு பொதுமக்களிடையே நீங்கள் கேட்டுப்பாருங்கள். நாங்கள் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, பொதுமக்களிடையே நீங்களே கருத்தை கேட்டு பாருங்கள். நாங்கள் பொதுமக்கள் மனங்களில் எவ்வளவு ஆட்சி செய்கிறோம் என்று. எங்களுக்கு அதுதான் வேண்டும். அரசியல் எண்ணிக்கை அல்ல, பதவியும் அல்ல. பதவி என்பது கேட்டு பெறுவது அல்ல, தானாக பெற கிடைக்க வேண்டும். லட்சங்களை கொடுத்து பதவி வாங்குவது அல்ல. அது மட்டுமல்ல, படைத்தவனுக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பும் இருக்கிறது. எந்த பதவியை நாம் பெறுகிறோமோ அதற்காக கேள்வி கணக்குகளும் கூடுதலாக இருக்குது என்பதை மனதில் வைத்துத்தான் நாங்கள் போட்டியிலிருந்து விலகி இருக்கிறோம்.
தேர்தலில் வந்து பணம் அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக போட்டி இல்லையா, இல்லை உங்களுக்கு சொல்வது போல சமுதாயத்தினுடைய நலன் கருதி போட்டி இல்லையா?
சமுதாய நலன்தான் முக்கியம். இருப்பினும் தற்போதைய அரசியல் சூழலில் பணம் என்பதும் அதில் ஒரு பகுதியாகிவிட்ட காரணத்தினாலும் நாங்கள் போட்டியிடல் என்பது உண்மைதான். ஆனால் எங்களுடைய தொண்டர்களுக்கு பணம் ஒரு பிரச்சனையே அல்ல. நாங்களெல்லாம் நோன்பு குடித்து வேலை செய்யக்கூடியவர்கள். மற்றவர்களைப் போல் பணம் இருந்தால் தான் வேலை செய்யக்கூடியவர்கள். இன்றைக்கு சில ஆயிரங்களை கொடுத்தால்தான் தொண்டர்களே இருப்பார்கள் என்பது எல்லா கட்சியிலும் உள்ளது. எங்களிடம் அப்படி அல்ல. அதே நேரத்தில் இன்றைக்கு நான் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே நான் சொன்னது போல் இதே மாதிரி நம்முடைய இணையதள இந்த பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தபோது சொன்னேன். வேண்டுமென்றால் பாருங்கள், உள்ளாட்சி தேர்தலிலே கவுன்சிலருக்கு கூட லட்சங்கள் தேவைப்படும், மன்ற தலைவருக்கு சில அரை கோடிகளாக தேவைப்படும் அந்த நிலைமை உருவாக்கிவிட்டார்கள் என்று சொன்னேன். நான் சொல்லி 3 மாதங்களுள் ஆகவில்லை, அதை நிரூபித்திருக்கிறார்கள் என்பது உண்மை அல்லவா? எந்த சாமானியனும் தற்போது தேர்தலிலே ஏழை எளியவன் எவனும் பொதுச்சேவைக்கு வரக்கூடாத சூழலை உருவாக்கியது வேதனையான விஷயம். அதை நம்மூரிலும் நிலைநாட்டி விட்டார்கள். 3 கட்சிக்காரர்களுமே 4 கட்சிக்காரர்களுமே நிலைநாட்டி விட்டார்கள். இதில் எவரையும் குறை சொல்வது இல்லை. ஏன்னு சொன்னால் அதான் யதார்த்தம். அவர்கள் வந்து செலவு செய்யக்கூடியதை கண்ணால் பார்த்தால் ரத்தம் வரும், கண்ணீரிலிருந்து ரத்தம் தான் வரும். உழைத்த காசுகளை எவ்வளவு வீண் விரயம் செய்கிறார்கள். அதற்காகத்தான் ஜமாத்து கூடி ஒன்றுபட்டு உறுப்பினர்களே போட்டியில்லாமல் தேர்ந்தெடுக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே தலைவர் தேர்தல் கூட இப்படி நடக்கவில்லை. தலைவர் தேர்தலில் தான் இந்த மாதிரி பணம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதுவும் ஒரு காரணம். ஆனால் நாங்கள் சொன்னது போல ஜமாத்துக்கு கட்டுப்பட்டு சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வாபஸ் வாங்கினோமே ஒழிய முழுக்க முழுக்க பணம் தான் காரணம் என்பதும் சொல்ல முடியாது. பணம் ஒரு எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. அது இருந்தாலும் ஒரு சதவீதம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். பணமும் ஒரு காரணம் என்பதை ஒத்துக்கொள்ளதான் வேணும். அதுவே பிரதானம் என்று சொல்ல முடியாது.
குறைந்த வார்டுகளே கொண்டு வந்து போட்டியிலேயே கிட்டத்தட்ட 4 வார்டில் தான் நெருக்கி மற்ற வார்டுகள் ஜமாத்துக்கு சப்போர்ட் பண்ணுறியே.
எதிர்காலத்தினுடைய அதிராம்பட்டினத்தினுடைய ஆட்சி வந்து எப்படி அமையும்னு எதிர்பார்க்குறீங்க? இதோடைய திட்டம், உங்களோட திட்டம் என்ன? குறைந்த வார்டுகளை வச்சு.
தெளிவாக நாங்கள் சொன்னோம், எங்களுடைய தலைவர் பொறுப்பில் தலைவர் பதவியிலிருந்து போட்டியிலிருந்து என்று விலகி கொண்டோமோ அதன் பின் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் அமர்ந்து நாங்கள் ஒரு முழுமையான தீர்மானத்தை கொண்டு வந்தோம். எப்படி என்று சொன்னால், அதிராம்பட்டினத்தில் தலைவர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய அத்தனை சகோதரர்களையும் எவரையும் எதிர்ப்பதில்லை, அதே நேரத்தில் எவரையும் நேரடியாக ஆதரிப்பதும் இல்லை, மறைமுகமாகவும் ஆதரிப்பதில்லை. அது தெளிவாக நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏன்னு சொன்னால், தலைவர் பதவிக்கு சகோதரர் பஷீர் அகமது அவர்களோ அல்லது சகோதரர் அஸ்லம் அவர்களோ அல்லது சகோதரர் அப்துல் அஜீஸ் அவர்களோ அல்லது சகோதரர் முனாஃப் அவர்களோ அல்லது பொது உடைமை கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய சகோதரர் ரஃபீக் அவர்களோ, இந்த ஐவரில் எவரோ ஒருவர் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். எனவே நாம் தலைவர் பதவிக்கு எவர் வந்தாலும் ஊர் நலன் கருதி எவரையுமே எதிர்ப்பதில்லை. அதே நேரத்தில் இது யாரில் 5 பேரில் எவர் வந்தாலும் அவருக்கான முழு ஆதரவை நாம் தர வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எனவே சகோதரர்களே, எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சியுடைய வேட்பாளர்கள் 3வது வார்டில் நிற்கக்கூடிய சகோதரர் சாகுல் ஹமீது அவர்களுக்கோ, அதுபோல் 15வது வார்டில் நிற்கக்கூடிய அவருடைய மனைவிக்கும் வைரம் சின்னத்திலும், 10வது வார்டில் நிற்கக்கூடிய எங்களுடைய நகர செயலாளர் சகோதரர் சேகர் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு மேசை விளக்கு சின்னத்திலும், 11வது வார்டில் நிற்கக்கூடிய எங்களுடைய வேட்பாளருடைய துணைவியார் திசிமா அவர்களுக்கு தண்ணீர் குழாய் பைப் சின்னத்திலும் வாக்களியுங்கள். அதுபோல் ஜமாத்துக்கு உட்பட்ட சம்சுல் இஸ்லாம் சங்க வேட்பாளர்கள் அனைவருக்கும் வைரம் சின்னத்திலும், மேலத்துறை ஜமாத்துக்கு உட்பட்ட 2, 16, 17 வார்டுகளில் பைப்பு சின்னத்திலும், 18வது வார்டில் போட்டியிடக்கூடிய எங்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளருக்கு அரிக்கன் விளக்கு சின்னத்திலும், 7வது வார்டில் போட்டியிடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளருக்கு கதிர் அரிவாள் சின்னத்திலும், 20வது வார்டு பகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு முரசு சின்னத்திலும் வாக்களியுங்கள். நல்ல நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு எங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள். ஏனென்று சொன்னால், நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்தவராக இருந்தாலும் எங்களுடைய இலக்கு விசாலமானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பணிக்கு உங்களுடைய ஓட்டு மிகவும் அவசியம் என்கின்ற காரணத்தினால் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். உங்கள் சொந்தக்காரர்கள், உற்றாவினர்களுக்கு நீங்கள் தகவல் கொடுத்து இந்த சின்னங்களில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.